முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்ட செய்தியில், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மறைவையொட்டி பெரம்பூரில் உள்ள இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தினேன். கொலை குற்றத்தின் பின்னணியில் இருப்பவர்களை கண்டறிந்து தண்டிப்பதில் எனது அரசு உறுதியாக உள்ளது என பதிவிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்ட செய்தியில், இந்த விடியா திமுக அரசின் முதல்வரிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்தி எந்த பயனும் இல்லை. விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று உறுதியாகிவிட்டது. மக்களே நமக்கு நாமே பாதுகாப்பு என பதிவிட்டுள்ளார். மதுரையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவ்வாறு கேட்பதற்கு அவர் யார்? என்னிடம் மன்னிப்பு கடிதம் கேட்பதற்கு அவருக்கு எந்த உரிமையும் கிடையாது. சட்டம் ஒழுங்கை சரி செய்ய தவறினால் திமுக அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது என்றார். ஜம்மு காஷ்மீரின் கத்துவா மாவட்டம் மச்சேதி பகுதியில் ராணுவ வாகனம் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 5 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதுகுறித்து JKNC தலைவர் ஃபரூக் அப்துல்லா கூறுகையில், பயங்கரவாதிகள் இந்த பாதையில் செல்ல விரும்பினால் பின் விளைவுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். எனவே பயங்கரவாதத்தை நிறுத்துமாறு பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றுள்ள இந்திய பிரதமர் மோடி இன்று மாஸ்கோவில் ரஷ்ய வாழ் இந்தியர்கள் மத்தியில் பேசினார். அப்போது அவர், 3 மடங்கு அதிகமாக உழைக்க வேண்டும் என்ற உறுதியுடன் மூன்றாவது முறையாக பதவியேற்று உள்ளேன். இந்தியாவை மூன்றாவது பொருளாதார நாடாக மாற்றுவதே எனது இலக்கு. இந்தியாவில் 3 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி தரப்பட உள்ளது என்றார். பிரதமர் மோடி ரஷ்யா சென்றது தொடர்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எக்ஸ் வலைதளத்தில், இது பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை சேர்ந்த தலைவர் ஒருவர் உலகின் கொடூரமான குற்றவாளியோடு மாஸ்கோவில் இன்று கட்டி தழுவியுள்ளது அமைதிக்கான முயற்சிகள் மீது விழுந்த பெருத்த அடியாக உள்ளது என பதிவிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி, இவர் இணை உரிமையாளராக இருக்கும் ஒன் நைட் கம்யூன் என்ற ஹோட்டல் மீது பெங்களூரு நகர போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த ஹோட்டலின் பார் நள்ளிரவு 1 மணியை கடந்தும் இயங்கி வந்துள்ளதாக தெரிகிறது. இதனால் கஃபன் பார்க் போலீசார் ஒன் நைட் கம்யூன் மேலாளர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.